bhakiyalakshmi எப்படி ரெஸ்டாரண்ட்டை மீட்க போகிறாங்கன்னு தெரியல. இதுக்கு இனியா ஹெல்ப் பண்ணி ரெஸ்டாரண்ட்டை மீட்டு தருவாங்கன்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இனியா கல்யாணம் ஆகி சந்தோஷமாக போயிட்டான்ட்டு ஒரு பக்கம் கவலையில் இருக்கேன். இங்கே ரெஸ்டாரண்ட் வேறு இவர் வந்து பே பேர் மாத்திரன்னு சொல்லிட்டு கடைசியில் இனியாவுக்கு கிஃப்டாக கொடுக்குறேன்ட்டு டாக்குமெண்ட்டில் சைன் வாங்கினதில் எழுதிட்டார், ஃபுல் பண்ணிட்டார். என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ஒரே கவலையில் bhakiyalakshmi வீட்டுக்கு போயிட்டுருக்காங்க. போய் பார்த்தா அங்கே இனியா இருக்கா. இனியாட்ட என்ன சொல்கிறது, இது இப்படி இருக்குன்னு சொல்கிறதா இல்லை இனியா வந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதான்னு தெரியல. இனியாவை பார்த்துட்டு எப்போம்மா வந்தேன்னு சொல்லி பாக்கியா கேட்குறாங்க. கேட்டுட்டு என்னம்மா ஒரே சோகமாக இருக்க, என்ன ஆச்சு, ரெஸ்டாரண்ட் பிரச்சனையா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ நல்லா இருக்கியா, எப்போ வந்தேன்னு அதை மட்டும் கேட்டுட்டு போய் உட்காந்துக்கிறாங்க. இது யார்கிட்ட சொல்கிறது, எப்படி முடிக்கிறது, நம்ம செஞ்சது தப்பு தான், டாக்குமெண்ட்டில் வெறும் வெத்து டாக்குமெண்ட்டில் நம்ம சைன் பண்ணது தப்பு தான், இப்படியெல்லாம் அவர் பண்ணுவாருன்னு நமக்கு தெரிஞ்சுமே நான் செஞ்சுட்டேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, யோசிச்சு தான் இது பொறுமையாக தான் இந்த விஷயத்தை கையாளணுன்ட்டு bhakiyalakshmi யோசிச்சுட்ருக்காங்க. செலினும் வந்து எழில் வந்து கேட்குறான், ஏம்மா என்ன ஆச்சும்மா, ரெஸ்டாரண்ட்டில் இது ஏதாச்சும் பிரச்சனையா, நீங்கள் அங்கேருந்து வந்ததுலேருந்தே ஒரு மாதிரியாகவே இருக்கீங்க, என்னவாக இருந்தாலும் சொல்லுங்கம்மா, அவர் சுதாகருக்கு இது வந்தாரா, ஏதாச்சும் இப்போ சொன்னாரா அப்படின்னு சொல்லி எழில் கேட்குறான். இல்லைடா எழில், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி ம மழுப்புறப்ப, இல்லைம்மா நீங்கள் பார்த்தாலே தெரியுது என்னமோ பிரச்சனை இருக்குது, எதாக இருந்தாலும் சொல்லுங்கம்மா, நாங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறோம், எதை நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி எழில் கேட்குறான். பாக்கியை புரிஞ்சுட்டேன், முள்ளை முள்ளால் தான் எடுக்கணுங்கிற மாதிரி இவங்க வழியிலேயே போய் இவங்க வழியிலேயே போய் இனியா வச்சு எப்படியாச்சும் இந்த ரெஸ்டாரண்ட்டை நம்ம அடைஞ்சே ஆகணும், இவங்க வந்து இப்படி நம்மளை ஏமாத்துனது தப்பு அப்படின்ட்டு ஒரு மைண்டில் பாக்கியா ஃபிக்ஸ் பண்ணிட்டான். போலீஸ் கேஸ் கொடுக்க போனாலும் போனாலும் நம்மக்கிட்ட ஒரு ஆதாரம் இல்லை, எப்படி தான் என்ன பண்ணுறதுன்னே தெரியலையே, எந்த வழியில் பார்த்தாலும் நம்ம செஞ்ச தப்புங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது அப்படின்ட்டு பாக்கியம் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இனியா வந்து நீங்கள் எதாக இருந்தாலும் சொல்லுங்கம்மா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப இனியாக்கிட்ட இந்த இப்படியெல்லாம் உங்கள் மாமனார் என்னை ஏமாற்றிட்டாரு, உனக்கு கிஃப்ட் கொடுத்தேன்னு சொல்லி அந்த டாக்குமெண்ட்லாம் ஃபுல் பண்ணிட்டாரு, என்ன பண்ணுறதுனே தெரியல இனியா அப்படின்னு சொன்னோன்னே, ஏம்மா இது இந்த பிரச்சனையை விடுங்க, இந்த இதில் நான் பார்த்து உங்களுக்கு பண்ணித்தரேன், அந்த ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்கன்னு எனக்கு தெரியும், அந்த ரெஸ்டாரண்ட்டை அவங்கக்கிட்ட நான் போக விட மாட்டேன், நான் வந்து எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, என் வாழ்க்கை வீணாக போயிடும்ன்ட்டு நீங்கள் எந்த ஒரு கவலைப்படாதீங்க, நான் வந்து உங்கள் பொண்ணுமா, எவ்வளோ தைரியமாக நீங்கள் எப்படி இருக்கிறீங்க அந்த அதே தைரியம் எனக்கும் இருக்குது, அதனால இந்த ரெஸ்டாரண்ட்டை உங்கள்கிட்ட நான் வாங்கி தர்றது என் பொறுப்பு, நீங்கள் அமைதியாக இருங்க, நீங்கள் ரிலாக்ஸாக இருங்கம்மா அப்படின்ட்டு இனியா சொல்லிவிட்டு என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம் நாளைக்கு அப்படின்னு சொல்கிறா.